நான் கேட்குறேன் சார், அது எவ்வளோ இந்த அம்மா அண்ணே, இதெல்லாம் சாதாரண பேச்சாளரே கிடையாது.
ஆ, இதெல்லாம் போன வாரம் சிசிடிவியில் வந்துச்சு. நீ வேற சேலை திருடி மாட்டிக்கிட்டு.
அப்படியாண்ணே? சேலத்தில் உலகத்திலே எவ்வளோ பெரிய டீம் நம்ம டீம். ஆனால் சாதாரண பேச்சாளரே இல்லை.
ஆ
ஒரு பேச்சாளரை எந்தெந்த இடத்துக்கு அனுப்பி மகிழ்ச்சியா உற்சாகமா உங்களை உயர்வு பெற வைக்க முடியுமோ அது உங்களால தான் முடியும்.
ம்
எங்களை எல்லாம் கல்யாண வீட்டுக்கு பேச கூப்பிட்டீங்க.
ம்
ஆனால் சத்தியமா நடந்ததுங்கய்யா, இந்த மகராசியை கல்யாண வீட்டுக்கு மாப்பிள்ளை பொண்ணை வாழ்த்தி பேசுறதுக்கு அனுப்புனார் எங்க அண்ணன்.
ம்
உண்மைதானே? பேமெண்ட் எவ்வளவு சார் கொடுப்பாங்க? அட இருமா, முதல்ல பேசிட்டு வாமா, அப்புறம் பேமெண்ட்டை பத்தி பேசும். 10,000 ரூபாய் கொடுப்பாங்களா? எல்லாம் கொடுப்பாங்க, வாங்கி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். கொடுத்துருவாங்களா? இல்லை பேங்க்ல அக்கௌண்ட்ல வர்றேன்னு சொல்லி 5 நாள் கழிச்சு கொடுப்பாங்களா?
கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. ம்
சொல்லுங்க சார். உடனே கொடுப்பாங்கம்மா, கவலைப்படாம போ சொல்லி அனுப்புனீங்களே. இது போய் மைக்கை பிடிச்சதுங்க. பொண்ணு இங்க நிக்குது, மாப்பிள்ளை அங்க நிக்கிறாரு. இது பேசி 2வது நிமிஷத்துல மாப்பிள்ளை பையன் பொண்ணு கையை பிடிச்சிட்டு பைபாஸ் ரோட்ல பிச்சுக்கிட்டு ஓடுறான்.
ஏன்
அண்ணன் கேட்கிறார், என்ன தெரியுமா அண்ணே, கோவில்ல சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி இந்த மாதிரி நாட்கள்ல பேச வேண்டிய விஷயத்தை அங்க கொண்டு போய் பேசுச்சு.
என்ன பேசுச்சு? ஆ,
என்ன? பகவத்கீதையை கொண்டு போய் அங்க கல்யாணம்.
எது கல்யாணம்? ஆ,
எது நடக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கின்றது.
எது?
பந்தி, சோறு, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
சரி, சோறு, ஆ சிறப்பு.
எது? அடுத்த வேளை விருந்து எல்லாம்.
ஆ அது
ஆனா உண்மையை அதோட நிறுத்தியிருந்தா பேசின காசுக்கு மேல ஒரு 1000 ரூபாயை போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல.
ம்
அடுத்த வார்த்தை தான் சொல்லுச்சு, எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருத்தனுடையதாக போகிறதுன்னு பாருங்க. மாப்பிள்ளை பையன் தலை தெறிக்க ஓடுறான். ஏம்மா நான் கேட்கிறேனே, உலகத்திலேயே ஒரு குடும்பத்தினுடைய வெற்றிக்கு காரணம் பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான் என்பதற்கு ஒரு 4 விஷயம் நல்லாவே சொல்லலாம்.
ஆ
என்ன தெரியுமானே, வாழ்க்கையில பெண்கள் தான் செய்ததை சொல்லி காட்டுகிற தன்மை உடையவர்கள்.
ம் பான்மை உடையவன்.
உண்மைனா கைதட்டுங்க. நான் உனக்கு எவ்வளவு செஞ்சிருப்பேன், எப்படியெல்லாம் உனக்கு ஆக்கி வடிச்சிருப்பேன், கொட்டிக்கிட்டியே, இன்னைக்கு என்ன மறந்துட்டியே சொல்லுவாங்கல்ல.
ம் சொல்லுவாங்க.
ஆனா சத்தியமா சொல்றேங்க, எந்த ஒரு தகப்பனாவது எந்த ஒரு சகோதரனாவது அடுத்தவர்களுக்கு நாம் செய்ததை சொல்லி காட்டாத சமூகம் இருக்குன்னு சொன்னா அது ஆண் சமூகம் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. பெண்கள் கூட கைதட்டுறாங்கண்ணே.
உண்மைங்க.
உண்மைதானே? யோசிச்சு பாருங்க, இது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அதுவும் வந்து ஆரம்பிக்கும் போதே உண்மையாக சொல்கிறேன்னா, இந்த 4 பொம்பளைங்க ஒரு இடத்துல ஒன்றா உட்காந்து பேசுச்சுன்னா அந்த 5வதா ஒரு பொம்பளை பற்றி தான் பேசும்.
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ ம்
இப்போ இந்த 4ல் ஒன்று எந்திரிச்சு போட்டுமே, இந்த போராள இவ கதை தெரியாதா, அடுத்த அக்கா எந்திரிச்சு போவாது.
ஆ அது
ஏன்னா நம்ம கதை ஓடும்னா அதுக்கு தெரியும். அந்த கூட்டணியை கலைக்கிற வரைக்கும் அங்கேயே உட்காந்துருக்கோம்.
நடுவர் அவர்களே, நல்லா சின்ன வயசுல எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா வீட்டுக்கு எப்ப விருந்தாளி வருவாங்கன்னு.
ம்
எங்க அப்பா சொன்னார், கண்ணே காக்கா கத்துனா வருவாங்கடான்னு.
ஆ
எப்பப்பா போவாங்கன்னு?
ம்
உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னார்.
ம் ம்
சத்தியமா சொல்றேனே, யோசிச்சு பாருங்க. செல் விருந்து ஓம்பி வரு விருந்து பார்த்திருப்பான் நல் விருந்து வானத்தவர்க்குன்னு வள்ளுவன் சொன்னானே, அந்த விருந்தோம்பல் பண்பு இன்னைக்கு இருக்கானே?
ஆஹா.
சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேனே, சண்டை வராத வீடுன்னு ஏதாவது வீடு இருக்கா?
ம் கிடையவே கிடையாது,
இப்ப நான் நடுவரா இருக்கீங்க, நான் உங்கள்கிட்டயே கேட்கிறேன், கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வராத வீடுன்னு ஒரு நாட்டுல ஏதாவது இருக்கா? இல்ல இப்ப உங்க வீட்டுல எடுத்துக்கங்க, அன்னைக்கு உங்களுக்கு இடையில சண்டை வருமா வராதா?
கிடையவே கிடையாது.
இல்ல சண்டை தான் வராம போயிடும்.
உன்னைய மாதிரி ஒரு ஆள் இருந்தால் போதும்.
இருக்கட்டும். நான் இந்த அம்மாவை திட்டுறாங்க, ஏ பேய், ஏ பிசாசு, ஏ தண்டம், ஏ முண்டம். பையன் கேட்டான், அம்மா நான் யாருமா? நீ சும்மா குட்டி சாத்தான்ச்சு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சுன்னு அமைதியாச்சுன்னு அம்மாட்ட போய் கேட்டான்.
ம்
குடும்பத்தின் வெற்றிக்கு காரணமான பெண் பதிவிரதைட்ட போய் கேட்டான், அம்மா பெய்னா என்ன, பிசாசுனா என்ன, தண்டம்னா என்ன, முண்டம்னா என்னன்னா? பதிவிரத சொல்லுச்சு, குடும்ப தலைவி பேய், உங்க அப்பந்தான் பேய், பிசாசு கட்டிட்டு சீரழிகிற மாதிரி நான் தான் பிசாசு, தண்டம் உங்க அப்பன் சொந்தக்காரன் பூரா தண்டம், முண்டம் நம்ம வீட்டுல இருக்கிற சேரு சோபா எல்லாம் முண்டம்.
ம்.